Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
ரிஷபராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவில் Sukra Bhagavan வேட்டை ராஜா வரார் வரார் வரார். வேட்டை ராஜா அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வேட்டையாடக்கூடியவர் எதையுமே. அதாவது இவருடைய செயல்பாடுகள் சாதாரணமா இருக்காது, ஒரு அதிரடியாகத்தான் இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை, அழகியல், காதல், கல்யாணம், காமம், இந்த விஷயங்களிலெல்லாம் அதிரடியாக இருக்கக்கூடியவர் Sukra Bhagavan. அதனாலதான் இவரை வேட்டை ராஜா அப்படிங்கிறோம். இந்த காலகட்டத்துல Sukra Bhagavan உத்திராடம் ராசிக்குள் வருகிறார். அதுக்கப்புறம் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். அதாவது அதிகாலை நான்கு நாற்பத்தி ஒரு மணிக்கு மகர ராசிக்கு வருகிறார். இதனால என்ன, சனி பகவான் கொடுக்காத விஷயமா, குரு பகவான் கொடுக்காத விஷயமா, ராகு கேது பகவான்கள் கொடுக்காத விஷயமா அப்படின்னா, இவர்கள் எல்லாரையும் விட உங்க வாழ்க்கையில சொர்க்கத்தையே காட்டக்கூடியவர் இவர் மட்டும்தான். அப்படின்னா என்னங்க, நம்ம வாழ்க்கையில சொர்க்கம் எதெல்லாம் இருக்கு அப்படின்னு உங்க மனசு கேட்டு பாருங்க. ஆடம்பரமான வாழ்க்கை, குடும்ப உறவுகளில் காதல், காமம், கல்யாண வாழ்க்கை, இதுலதான் சொர்க்கம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அப்ப அதற்கெல்லாம் அதிபதி Sukra Bhagavan. சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய், வக்ரமின்றி வரமிகு தருவாய், வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடையார்கருளே. நம்ம வாழ்க்கையில ஆடம்பரத்திற்கும் அழகியலுக்கும் காரணகர்த்தா சுக்கிரன். அது மட்டும் இல்ல, மாதத்திற்கு ஒரு முறை இவர் பெயர்ச்சி அடைந்து இன்பங்களையும் சந்தோஷங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடியவர். மனுஷ வாழ்க்கையில அன்பு, பாசம், காதல், அதுபோல சொகுசு, ஆடம்பரம், உறவுகள், பாலியல் வாழ்க்கை, இதற்கெல்லாம் காரணகர்த்தா Sukra Bhagavan தான். இந்த விஷயத்தெல்லாம் நீங்க சொர்க்கத்தை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா Sukra Bhagavan உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். Sukra Bhagavan உச்சம் பெற்றால் மட்டும்தான் இதெல்லாம் நம்ம சுகத்தை, சொர்க்கத்தை அனுபவிக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்கலாம். ஒரு சுற்றுலாவுக்கு போனோம் நண்பர்களோட, கூட டிரைவர் வந்தாரு. டிரைவர் வண்டி ஓட்டிட்டு வராரு. அப்ப முன் சீட்ல இருக்கிற என் நண்பரை பார்த்து, சார் கொஞ்சம் பின்னாடி போய் உட்காருங்க, நீங்க தூங்கி தூங்கி வைக்கிறதுனால எனக்கும் தூக்கம் வருது அப்படின்ட்டார். உடனே அந்த நண்பர் பின்னாடி சீட்ல வந்து உட்காந்துட்டு தூக்கத்தை தொடர ஆரம்பிச்சிட்டார். நான் முன்னாடி சீட்டுக்கு போயிட்டேன், எனக்கு தூக்கமே வரல. ஏன் இப்படி சொன்னாரு? டிரைவர் சொன்ன வார்த்தைகளை பற்றியே நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். தூக்கம் பறந்து விட்டது. அதாவது ஒருத்தர் தூங்குறத பார்த்தா நமக்கும் தூக்கம் வருமா? அப்ப அருகில இருக்கிறவங்க என்ன செய்யறாங்களோ அது நமக்கும் பற்றி கொள்ளுமா அப்படிங்கிற ஒரே சிந்தனை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த விஷயத்தை பத்தி நம்ம கடைசியா பார்க்கலாம். மிக மிக முக்கியமான ஒரு விஷயங்க, எனக்கு புரிஞ்ச விஷயத்த உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன். சரி, ஆடம்பரத்திற்கும் அழகுக்கும் சொகுசுக்கும் சொந்தக்காரர் Sukra Bhagavan உங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்களை, என்ன சுகபோகங்களை கொடுக்க போகிறார்? வாழ்க்கை துணையை அமைத்துக் கொடுப்பவர் Sukra Bhagavan தான். இவர் தான் நம்ம வாழ்க்கையில விளையாடக்கூடியவர். கல்யாணம் ஆச்சுன்னா சந்தோஷத்தை தொலைச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்களே, அது இவருடைய திருவிளையாடல் தான். அதே சமயத்துல திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சொர்க்கத்தை அனுபவித்தவர்கள் பல பேர் இருக்காங்க. அதற்கு சொந்தக்காரர் Sukra Bhagavan. பல சுகத்துக்கு சொந்தக்காரர், அதாவது ஒரு சுகம் இல்லைங்க, பல சுகத்துக்கு சொந்தக்காரர் Sukra Bhagavan. Sukra Bhagavan நல்ல நிலையில இருந்துட்டாலே பொறுப்பான நபராக, பெண்ணாக மாறி விடுவோம். அதுபோல ஒருத்தருடைய வாழ்க்கையில நிதி, பொருளாதாரம், வேலை, தொழில் இதெல்லாம் முன்னேற்றம் கண்டா, சந்தோஷமான வாழ்க்கை அனுபவிச்சா அது காரணம் சுக்கிரன் தான். இவருடைய தசா காலமான இருபது வருஷம் தான் ஒருத்தரை மிகப்பெரிய ராஜ வாழ்க்கையை வாழ வைக்கிறது. அதான் யாராவது கோடீஸ்வரனா இருந்தா சுக்கிர திசையோ அப்படின்னு. அப்ப சுகத்துக்கு சொந்தக்காரர் Sukra Bhagavan. இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையை எப்படி விளையாட போகிறார்? உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னா தொழில், வேலை, காதல், கல்யாணம், காமம், இந்த விஷயத்துல எப்படி Sukra Bhagavan விளையாட போகிறார்? இப்ப ரிஷபராசியை பொறுத்தவரை அதிபதி யாருன்னா இந்த Sukra Bhagavan தான். அப்ப உங்க வீட்டு அதிபதி பொதுவாவே எல்லா ராசிக்கும் ஓரளவுக்கு நல்ல ஒரு அருமையான பலனை கொடுக்கக்கூடிய Sukra Bhagavan ரிஷபராசிக்கு அதிபதி அப்படிங்கும்போது எப்படி கொடுப்பார்? உண்மையை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார் இந்த Sukra Bhagavan. பல விதத்துல நன்மைகளை, உங்களுக்கு என்னென்னலாம் நன்மையா இருக்குமோ, எந்தெந்த விஷயங்களெல்லாம் தடைகளா இருக்கோ, எதுல எதுலெல்லாம் நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ, எதுல எதுலெல்லாம் நிம்மதி இல்லாம திருப்தி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ, அதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு அம்சத்தை Sukra Bhagavan உங்களுக்கு கொடுக்க போகிறார். Sukra Bhagavan மகர ராசியிலும் ரிஷப ராசியிலிருந்து ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிக்க போகிறார். அதனால இந்த நேரத்துக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள், யோகங்கள், அற்புதங்கள். என்ன இவ்வளவு சொல்றீங்களே, இதெல்லாம் உண்மையா? என் அன்பு ரிஷபராசி நண்பர்களே, தோழிகளே, உண்மை நம்பியவர்களுக்கு மட்டும். சரி, அப்ப முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு முடிவெடுக்கிறவங்களுக்கு மட்டும், எனக்கு இந்த ஆசை எல்லாம் இருக்கு அப்படின்னு பேராசை படுபவர்களுக்கு மட்டும், இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து பார்த்து விட வேண்டும் அப்படின்னு முடிவு கட்டுறவங்களுக்கு மட்டும் இப்படி ஒரு அற்புதங்கள், யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் நடக்க போகிறது. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதாவது ராஜயோக வாழ்க்கையில, காதலில், களியாட்டத்தில், கிளர்ச்சிகளில், கல்யாண வாழ்க்கையில், அதுபோல ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வதில். நான் ரிஷபராசி நண்பர்களை, தோழிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து காமத்திற்கு சொந்தக்காரர். இதெல்லாம் இவ்வளவு ஓப்பனா சொல்றீங்க, இப்படிலாம் பேசுறீங்க, இதை தப்பா நினைக்காதீங்க. அழகான காமம் ஒரு அற்புதமானது. அழகான காமத்தில் சொர்க்கத்தை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர். அந்த சொர்க்கத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த Sukra Bhagavan. ஏன்னா ரிஷபராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். பொதுவாகவே ரிஷபராசி நண்பர்கள் இந்த திருமண வாழ்க்கையில் அதிக ஆர்வத்தை, ஆசையை, நாட்டத்தை கொண்டவர்கள். இது போல இருக்கிற உங்களுக்கு உங்கள் ஆசையை பூர்த்தி செய்ய வந்திருக்கிறார் இந்த Sukra Bhagavan. திருமணம் ஆகாதவர்கள் வாழ்க்கையில காதல் அரும்ப செய்வார், காதல் துளிர்விடும், அது திருமணத்துல போய் சீக்கிரமா முடியும். அதுபோல திருமணமானவர்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு சங்கடங்கள் இருந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் நீக்கிவிட்டு இப்ப சந்தோஷமா இருங்க. எல்லாத்தையும் தூக்கி தூர போடுங்க. உங்க வாழ்க்கையில இப்ப சந்தோஷத்தை அனுபவிங்கப்பா. அப்புறம் நீங்க என்ன நினைச்சீங்களோ அதை சாதிங்க.
மன நிம்மதியோடு திருப்தியோடு சாதனை செய்யுங்கள் அப்படின்னு உங்களை அனுப்பி வைக்க போகிறார் இந்த Sukra Bhagavan. வீட்டுல கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னா தொழில மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்பட போகிறது. ஏன்னா இருக்கிற பிரச்சனை தான் அதுல மன குழப்பங்கள் அதுல தீர்ந்து போகும். அப்புறம் நிம்மதியா வேலை செய்ய வேண்டியதான், திருப்தியா வேலை செய்யலாம். அதே நேரத்துல மாணவ மாணவிகள் போட்டித் தேர்வுல அற்புதமா ஜெயிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு சவாலாக அடுத்த பாலினத்தவர்கள் இருக்கிறார்கள். அதாவது ஒரு மாணவி நினைப்பாள், அந்த பையனை விட நம்ம ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா எடுக்கணும், அந்த பொண்ணை விட ஒரு மார்க் நம்ம எக்ஸ்ட்ரா எடுக்கணும், இப்படிங்கிற ஒரு போட்டியில உங்களுடைய கல்வி வாழ்க்கை போக போகுது. ஒருவரை ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு, தடைப்பட்ட அனைத்து பணிகளும் செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு. வேலை தொடர்பா வெளியூர் போவீங்க, அது வெற்றி கிடைக்கும். ஆனா போகும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பயணங்களில் எச்சரிக்கையுடன் இருங்க. போற இடத்துல சில பிரச்சனைகள், சில பேருடைய தொடர்பால சில பிரச்சனைகள் வரும். அதனால நிதானமா பேச வேண்டியது அவசியம், இருக்க வேண்டியது அவசியம். அடுத்த பாலினத்தவர்கள் மீது ரிஷபராசி நண்பர்கள் மிக எச்சரிக்கையாக இருக்கணும். அது பெண்களோ ஆண்களோ. நேர்மையோடு உங்களது அன்பையும் ஆதரவையும் உழைப்பையும் காதலையும் காமத்தையும் வெளிப்படுத்தினீங்க அப்படின்னா சொர்க்கத்தை அனுபவிக்கலாம். அதே நேரத்தில் அடாவடியா சட்டத்துக்கு புறம்பான ஏதாவது வாலாட்டினா கண்டிப்பா உங்களுடைய நிலைமை ஜோதிடத்தின் கையில் இல்லை, அது எப்படி வேணாலும் மாறும். அது போல உடல் ஆரோக்கியம்லாம் சிறப்பா இருக்கு, உடம்பெல்லாம் சுறுசுறுப்பா இருக்கும். வியாபார தொழில், வெளிநாட்டு வேலை அல்லது எந்த துறையில நீங்க முன்னேறணும் சாதிக்கணும் அப்படி நினைக்கிறீங்களோ அந்த துறையில கண்டிப்பா வெற்றி அடைவீங்க. அது போல உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா போதும், இந்த காலகட்டத்துல சுபகாரியங்கள் நடக்கும். அடுத்த பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல மகர வீடு. அந்த மகர வீட்டுல Sukra Bhagavan வந்து அமர்கிறார். அப்ப உங்களுடைய மரியாதை, புகழ், அந்தஸ்து இதெல்லாம் கூட போகுது. சுக்கிர திசை மாதிரி உங்களுக்கு வேலை செய்ய போகிறார். உறவினர்கள் உங்களை மெச்சிக்க போறாங்க, வாய் பிளந்து பார்க்க போறாங்க. இப்படியா என்னாச்சு சுக்கிர திசையோ. அதுபோல ஆன்மீக காரியங்களில் என் அன்பு ரிஷபராசி நண்பர்களே ஈடுபடுங்க, பிரயாணம் செய்யுங்க. உங்கள் ராசிக்கான நட்சத்திரத்துக்கான கோவிலுக்கும் கடவுளையும் பார்க்கறதுக்கு போயிட்டு வாங்க, கும்பிடுங்க. அற்புதங்களை அவர்கள் நிகழ்த்துவார்கள். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்காக பல நன்மைகளை பெற்று தருவார்கள். எதையாவது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வைக அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் ஏற்படும். அதற்கான முதல் படியை இந்த சுக்கிரன் பயிற்சியின் மூலியமாக நீங்க எடுத்து வைப்பீங்க. மாதா மாதத்துக்கு வரும் இந்த சுக்கிரன் பயிற்சி. ஆனால் இந்த டைம் வருகிற சுக்கிரன் பயிற்சி உங்களுக்கு அற்புதங்களை நிகழ்த்தும். உங்கள் வளர்ச்சிக்கான முதல் படியை கண்டிப்பா நீங்க எடுத்து வைப்பீங்க. உங்களை யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து விட்டார். அப்புறம் என்ன, வெற்றி மேல் வெற்றி வந்து உங்களை சேரப்போகுது. அதனால அமைதியா இருந்துடாதீங்க, சோர்ந்து விடாதீர்கள். மனுஷன்னா கஷ்டங்கள் இருக்கும். கஷ்டங்கள் மனிதனுக்காக பிரபஞ்சத்தில் எழுதப்பட்டவை. இந்த கஷ்டம் இந்த பிறவியில வந்தது இல்ல. இதற்கெல்லாம் காரணங்கள் பல விஷயங்கள் இருக்கிறது. இதுக்கு முன்னோர்கள், முன் ஜென்மங்கள். ஏன்னா ஏதாவது ஒரு தவறு, ஏதாவது ஒரு பாவங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு தான் நம்ம அனுபவிக்கிறதுக்காகவே வந்திருக்கோம். நல்லதையும் கெட்டதையும் மாறி மாறி அனுபவிக்கும் பிறவிதான் இந்த மனித பிறவி. அதனால எவ்வளவு கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் தூக்கி தூர போட்டு இன்னைக்கு நமக்கான நேரம் சுக்கிர பகவானால் வந்திருக்கு, இதை அனுபவிச்சிருவோம். அது காதலோ காமமோ ஆடம்பரமோ சொகுசான வாழ்க்கையோ எதுவாக இருந்தாலும் நம்ம அதை அனுபவிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட இறங்கிடுங்க. இந்த சுக்கிர பகவானின் அருள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அனுபவிச்சிருவீங்க. காலத்தால் அழிக்க முடியாத பல சாதனைகளை ரிஷபராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க செய்வீங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. ஆனா மிக மிக முக்கியமா உண்மை, நேர்மை, உழைப்பு, அதோட ஆன்மீக பயணம். இந்த பிரபஞ்சத்துக்கும் நம்மளுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் சுகமான வாழ்க்கைக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்க. இதை புரிஞ்சுக்குங்க. ஒன்பது கோள்கள் அப்படின்னு சொல்றோம்ல, இந்த பிரபஞ்சம் இல்லைன்னா இந்த பூமியில உயிர்கள் இல்லை. இந்த பிரபஞ்சத்துடைய கதிர் அலைகள் இல்லைன்னா இந்த பூமியில மனிதர்களுடைய வாழ்க்கை இல்லை. மனிதர்களுடைய என்ன அலைகளில் உதிக்கும் இந்த கதிர்கள் எல்லாம் மிக முக்கியமானது. அதையெல்லாம் சிறப்பா நமக்கு கிடைக்கணும், மனசு சுறுசுறுப்பா இருக்கணும், சோர்வடையக்கூடாது அப்படின்னா அந்த பிரபஞ்சத்துடைய சக்தி, இந்த ஆன்மீகத்துடைய சக்தி நமக்கு கண்டிப்பா தேவை. அப்போ உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அல்லது உங்க ஊர்ல இருக்கிற அம்மன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி விட்டு வாருங்க. அதுபோல சுக்கிர பகவான் அதற்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. அப்ப சுக்கிரன் பெயர்ச்சியின் காரணமாக லட்சுமி கடாட்சம் பெற இதெல்லாம் செய்யுங்க. எப்பொழுதுமே வாழ்க்கையில உழைப்பும் பரிகாரமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் இந்த டைம் சொல்றேன். பரிகாரத்தை போடுங்க முதல்ல. எப்பொழுதுமே இறைவனுடைய அருளை பெறுவதற்காக தயாராக இருங்கள். முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு காலகட்டத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு கிரகமுமே நமக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா ஆன்மீகத்தையும் அறிவியலையும் நம்ம அடுத்தடுத்து பின்பற்றி கொண்டே இருக்க வேண்டியதுதான், இருந்தே ஆகணும். அதுதான் நம்ம வாழ்க்கை. எந்த இடத்துல நமக்கு தடைகள் ஏற்பட்டாலும் அந்த இடத்துல பிரச்சனைகள் வரும், சங்கடங்கள் வரும், கஷ்டங்கள் வரும். இதையெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நம்ம ஆன்மீகத்தோட பயணம் செஞ்சே ஆகணும். அப்ப சுக்கிர ஹோரை அப்படிங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான நேரம் வெள்ளிக்கிழமை. உப்பு, மொச்சை பயிர் இதெல்லாம் வாங்கி சேருங்க, செல்வம் குவியும் உங்க வீட்டுல. அதுபோல பசுமாலை சுக்கிர ஓரையில வில்வ மரத்திற்கு இருபத்தி நான்கு சுக்கிர ஓரை, அதாவது இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை டைம்ல ஊற்றுங்கள். வில்வ மரத்துக்கு ஊத்துங்க, நிச்சயம் பணம் உங்க வீட்டிற்கு வந்து சேரும். அவரவர் நட்சத்திர தன ஓரை வெள்ளிக்கிழமையில இருக்கும். உங்களது நட்சத்திர ஓரை என்னன்னு பாருங்க, நேரம் என்னன்னு பாருங்க. அந்த வெள்ளிக்கிழமையில ஊத்துங்க. அந்த வெள்ளிக்கிழமையில அரச மரத்தடி விநாயகருக்கு ஐந்து வகையான தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா பஞ்சதீப எண்ணெய் இருக்குல்ல, அதை வச்சு பதினோரு தீபம் ஏத்துங்க. இந்த பஞ்சபூதங்களை அடக்கி ஆள்கிற சக்தி விநாயகருக்கு உண்டு, அதுவும் அரச மரத்தடி விநாயகருக்கு. அதனாலதான் அந்த பஞ்சதீப எண்ணெயை பதினோரு தீபமாக ஏற்றி பதினோரு முறை வலம் வாருங்கள். இல்லைன்னா ஏதாவது ஒரு தீபம், நெய்யா இருக்கலாம், நல்லெண்ணெயா இருக்கலாம், தீப எண்ணெயாக இருக்கலாம், ஏதாவது ஒரு எண்ணெயை பதினோரு தீபமாக ஏற்றி பதினோரு முறை அந்த மரத்தடியை சுற்றி வந்தீர்கள் என்றால் உங்க குடும்பத்துல பண பிரச்சனையே இருக்காது. அது போல வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரையில சுக்கிரன் மகாலட்சுமி இரண்டு பேரையும் இந்த ஸ்தோத்திரம் சொல்லி வணங்குங்க. நூத்தி எட்டு லட்சுமி அஷ்டோத்திரம் இருக்கு, நூத்தி எட்டு வரி இதுல இருக்கும். இதை மனப்பாடம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா முடியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு இந்த வரிகள், இதை காப்பி பண்ணி உங்க வாட்ஸ்அப்லயோ ஸ்கிரீன்ஷாட்டோ எடுத்து வச்சுங்க. வெள்ளிக்கிழமை ஒரு அரை மணி நேரம் காலையில சுக்கிர ஓரையில இதை படிங்க. ஓம் பிரகிருதியை நம, ஓம் விக்ருதியை நம, ஓம் வித்யாயை நம, ஓம் சர்வபூத ஹிதப்பிரதாயை நம, ஓம் சரத்தாயை நம அப்படின்னு தொடங்கி நூத்தி எட்டு வரிகள் இருக்கும். அதை படிங்க. இல்லைன்னா சுக்ர காயத்ரி மந்திரம், ஓம் அஜ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த காயத்ரி மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம். முப்பத்தி மூன்று வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு சுக்ர ஹோரையில இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நூத்தி எட்டு முறை சொல்லலாம், ஆயிரத்தி எட்டு முறை சொல்லலாம். முப்பத்தி மூன்று வாரத்துல ஒரு லட்சத்து எட்டு முறை சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அது மட்டும் இல்ல, யார் ஒருத்தர் சுக்கிர திசை யாருக்காவது ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, உங்க குடும்பத்திலயோ உங்க ஊர்ல யாருக்காவது இந்த சுக்கிர திசை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க கையால சுக்கிர ஓரையில பணம் வாங்குங்க. அவங்களுக்கு தெரியாம யார்கிட்டயாவது வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லுங்க. அல்லது ஏதாவது கொடுத்துட்டு அப்புறம் என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட செலவாயிடும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. இப்படி அவர்கள் கையால் நீங்க பணம் வாங்கிட்டீங்க சுக்கிர திசை நடக்கும்போது அப்படின்னா உங்களுக்கும் சுக்கிர திசை தான். அவ்வளவு பணத்தை அதை அள்ளி கொட்டும் அந்த ராசி. அது மட்டும் இல்ல, சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமிக்கும் நைவேத்தியமாக வெள்ளை மொச்சை படைக்கலாம், முந்திரி, பாதாம், உலர்பருப்பு படைக்கலாம். அதுபோல பழத்துல அன்னாச்சி, திராட்சை, மாதுளம் பழம் இதை நைவேத்தியமாக படைக்கலாம். இப்படிலாம் தொடர்ந்து படைச்சு உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே சாப்பிடுறீங்க அப்படின்னா பணப்புழக்கம், பிரச்சனைகள், குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற பிரச்சனைகள் முடியும், இருக்கவே இருக்காது. அதுபோல சுக்கிரன் அருள் வேணும் அப்படின்னா நம்ம வீட்டுல வெள்ளி பொருட்கள் பயன்படுத்துறது நல்லது. வெள்ளியில தான் சுக்கிரன் வசிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். வெள்ளி பொருட்கள் கொண்டு பூஜை செய்யும் போது சகல சௌபாக்கியங்களையும் நம்ம பெறலாம். அதுபோல சுக்கிர வழிபாடு எப்பங்க நமக்கு நல்ல நேரம், எப்ப வழிபடலாம், எந்த நேரத்துக்கு அப்படின்னா காலையில ஆறு டு ஏழும் சுக்கிர ஓரைக்கு உகந்த நேரம் தான். அதுபோல ஒன்னு டு ரெண்டும் சுக்கிர ஓரை தான். அதுபோல நைட்டு எட்டு டு ஒன்பதும் சுக்கிர ஓரை தான். ஆனா இதுல பெஸ்டான நேரம் எதுன்னு பாத்தீங்கன்னா காலை நேரம் தான் மிகவும் பலம் தரக்கூடிய ஒரு ஹோரை. வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான காலம்தான் அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்துல எந்த பூஜை உங்க வீட்டுல செஞ்சாலும் அதற்கான பலன் நூறு சதவிகிதம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, உங்க வீட்டுல பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இந்த கணவன் மனைவிக்கிடையே இந்த பாலியல் பிரச்சனை அடிக்கடி நடக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு விருப்பமா இருக்கும், இன்னொருத்தருக்கு விருப்பம் இல்லாம இருக்கும். அல்லது ஒருத்தர் ரொம்ப உடல் உழைப்புல சோர்ந்து போயிருப்பாரு, இன்னொருத்தவங்க உற்சாகமா இருப்பாங்க. அப்ப இது மாதிரியான காலகட்டத்தை நம்ம சமன்படுத்தணும் அப்படின்னா நம்ம குடும்பத்துல நேர்மறை சக்திகள் இருக்கணும். நேர்மறை சக்திகள் இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல அஷ்டலட்சுமிகள்லாம் குடியிருக்கணும், வீரியலட்சுமி இவர்கள்லாம் குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பொருட்களை எல்லாம் உங்க வீட்டுல வாங்கி வச்சுங்க. இப்ப நான் சொல்ல போற விஷயம் விளம்பரம் தான். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம பூஜை பொருட்களை நம்ம கடையில வாங்குவோம், பக்கத்துல உள்ள கடையில இல்ல சூப்பர் மார்க்கெட்ல வாங்குவோம். அதெல்லாம் தரமான பொருட்களா இருக்கா அப்படின்னா ரொம்பவே கேள்விக்குறிதான். பல கலப்படம் இன்னைக்கு பூஜை பொருட்கள்லயும் இருக்கு. ஏன்னா தரமான சுத்தமான பொருட்களை நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போதுதான் அந்த பிரபஞ்சத்தின் பலனை நம்ம முழுமையா அடைய முடியும். பூஜையை கூட நம்ம கடமைக்காக செய்யக்கூடாது. அப்படி நமக்கு தரமான பொருள் வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வில்லேஜ் பேபிஸ் இவங்க குட் பேபிங்கிற பிராண்ட்ல பல பூஜை பொருட்களை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. வித்தியாசமா இது வரைக்கும் யாருமே தயாரிக்காத நம்ம பாரம்பரியமான பச்சரிசி கோலமாவை ஒன்பது விதமான பூஜை பொருட்களை கலந்து ரெடி பண்ணிருக்காங்க. உண்மையா வித்தியாசமா இருக்குங்க. அது மாதிரி கட்டியாவும் அவங்க ரெடி பண்ணிருக்காங்க, பவுடராவும் இருக்கு அவங்கள்ட்ட. அடுத்தது காவி பவுடர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகவும் அற்புதமான சக்தி கொண்ட, ஏன்னா ஆன்மீகத்துல மிக அருமையான இடத்தை பிடிச்சிருக்கிற காவி பவுடரும் அவங்கள்ட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பசுமாட்டோடைய சாணம், கோமியம், நெய், பால், தயிர் கலந்த பஞ்சகாவிய விளக்கு இன்னைக்கு இது ரொம்பவே பிரபலம். அபரிதமான சக்தி உள்ளது இந்த பஞ்சகாவிய விளக்குக்கு, அதுவும் இவங்கள்ட்ட இருக்கு. கப்பு சாம்பிராணி, நம்ம வீடு முழுவதும் சாம்பிராணி வாசனை பரவி கெட்ட சக்தி எல்லாம் போகிறதுக்கான ஒரு அருமையான சாம்பிராணி தான் இந்த கப்பு சாம்பிராணி, அதுவும் இவங்கள்ட்ட இருக்கு. பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி கொண்ட பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் நம்ம பாக்கெட்லயும் வச்சுக்கலாம், பர்ஸ்லயும் வச்சுக்கலாம், நம்ம பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம், அது மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் நம்ம வச்சுக்கலாம். பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி இதுக்கு இருக்கு. பஞ்சபூதங்களுடைய அருள் கிடைக்க பஞ்சதீப எண்ணெய் இன்னைக்கு ரொம்பவே பிரபலம். இது நம்ம கடையில வாங்கும்போது கலப்படம் அதிகமா இருக்கும். கலப்படம் அதிகமா இருக்கிறதுனால தான் இவங்க கம்மியா கொடுக்குறாங்க. இவங்க சுத்தமான செக்கில் ஆட்டின நான்கு எண்ணெய்கள், அதாவது விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், இப்படி நான்கு எண்ணெய்களை பயன்படுத்துறாங்க. அதோட சேர்த்து நெய், பஞ்சதீப எண்ணெயும் இவங்க ரெடி பண்றாங்க. சுத்தமா தரமானதா இருக்கு. அது மாதிரி மூன்று எண்ணெய் கலந்த தீப எண்ணெய் அருமையா இருக்குங்க. நீங்க வாங்கி யூஸ் பண்ணாதான் இதோடைய பலன் உங்களுக்கு புரியும். அது மாதிரி மூலிகை வத்தி ஒன்றரை மணி நேரம் இந்த வத்தி எரியும். இப்படி தரமான விலையில தரமான பூஜை பொருட்கள் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உண்மையா நம்ப தகுந்த ஒரு பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. அடுத்தது பார்த்தோம்னா ரிஷபராசி பெண்களுக்குன்னு நம்ம எதையும் சொல்லல, எல்லாமே சேர்த்து தான் இங்க சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அடிக்கடி சில கேள்விகள் கமெண்ட்ஸ்ல சொல்றீங்க, இது ஆண்களுக்கா பெண்களுக்கா அப்படின்னு. என் அன்பு தோழிகளே, உங்களுக்கும் தான். ஆண்களுக்கு தனி ஜாதகம், பெண்களுக்கு தனி ஜாதகம் அப்படிலாம் இல்லை. அவரவர்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி, அவரவர்களுடைய கிரக அமைப்புக்கு ஏற்றது மாதிரி வாழ்க்கை அமையும். இப்ப நம்ம சொல்றது எல்லாமே உங்களுக்கும் தான். உங்களுக்கு, அதாவது என் அன்பு தோழிகளுக்கு தேவையான உதவிகள் இந்த நேரத்துல கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே சாதகமா முடியும். பணவரத்து அற்புதமாக இருக்கும். கலைத்துறையில சாதிக்க போறீங்க. ஏன்னா Sukra Bhagavan மகர ராசியில வந்து அமர்கிறார். அற்புதமா இருக்க போது கலைத்துறையினருக்கு. ஆனா கவனமா இருக்கணும். என் அன்பு தோழிகள் எல்லாரும் கழுகு கண்களில் படாம அப்படியே பட்டாலும் கெத்தா எதிர்த்து நிற்கிற அளவுக்கு கவனமா இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா உங்களுக்கும் காந்த கண்கள், அழகான அமைப்பு, பேரழகி அப்படின்னா அது ரிஷபராசி பெண்கள் தான். அதுபோல பேரழகன் ஆணழகன் அப்படின்னா ரிஷபராசி ஆண்கள் தான். அதனால இது ஒருவருக்கு மட்டும் இல்ல, ரெண்டு பேருக்குமே தான். ரெண்டு பாலினத்தவருக்கும் மிக மிக முக்கியமான விஷயம். கவர்ந்து துரோகம் செய்ய அல்லது கால காலத்துக்கும் அழியாத கௌரவ பிரச்சனைகளில் மாட்டிவிட பல கயவர்கள் காத்திருக்கிறார்கள். எச்சரிக்கையோடு இருங்கள். Sukra Bhagavan ஆசைக்கும் அழகுக்கும் களவியல் காமத்துக்கும் சொந்தக்காரர், அழகான காதலுக்கும் சொந்தக்காரர். அதனால எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம். கடின உழைப்பின் மூலியமாக உங்களால் வெற்றி அடைய முடியும். உங்களுடைய போக்கஸ் காதலிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா காதல்ல இருக்கட்டும், வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வேலையில இருக்கட்டும், தொழில் செய்றீங்க அப்படின்னா தொழில இருக்கட்டும், நேர்மையா இருக்கட்டும். சட்டத்துக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையும் என் அன்பு ரிஷபராசி நண்பர்களே செய்ய வேண்டாம். கவனத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா பல சிக்கல்களை அடிச்சு விரட்டிடலாம். சும்மா சின்ன சின்ன தடைகள் வரும், துரோகங்கள் நடக்கும். அதெல்லாம் உங்க தலைமுடி காத்துல பறக்கிறது மாதிரி நினைச்சிட்டு போயிட்டே இருங்க. உழைப்பிற்கான ஊதியம் கொஞ்சம் லேட்டா கிடைக்கும், ஆனா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் அது கிடைக்கும். மன தைரியத்தால் என் அன்பு ரிஷபராசி நண்பர்களும் தோழிகளும் இந்த காலகட்டத்தில் வெற்றி அடைய போறீங்க. அதுபோல அரசியல் துறையினர் அதிக கவனத்தோடு செயல்பட வேண்டும். பதவி உயர்வு கிடைக்க போகுது, வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க கூட இருக்கிற ஆண்கள் பெண்கள் கொஞ்சம் நிதானமா இருங்க. கெட்ட பெயர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கெட்ட பெயர் அப்படின்னா ஒண்ணு நீங்களா தேடிக்கிறது, இல்லைன்னா உங்களை தேடி கொண்டு வர்றது. உங்களுடைய பெயரை கெடுப்பதற்காக வரக்கூடிய நாடகங்கள் நிறைய நடக்கும். அந்த வழியில சிக்கிக்காதீங்க. அதுபோல எதிர்பார்த்த வாய்ப்புகள் அரசியல் துறையில அரசு துறையில உங்களுக்கு கிடைக்க போகுது. சில பேருக்கு என்ன சொல்ல போனா நெடுநாளை ஆசைகள், நீங்க என்னெல்லாம் ஆசைப்பட்டிருப்பீங்களோ, ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருப்பீங்க, இந்த வேலை எனக்கு கிடைச்சிருக்கணும், அந்த தொழில் எனக்கு கிடைக்கணும், இந்த பதவி எனக்கு கிடைக்கணும், என்ன இதுல நான் சாதிக்கணும், அல்லது இந்த பொண்ணு எனக்கு கிடைக்கணும், அல்லது இந்த பையன் எனக்கு கிடைக்கணும், லவ் பண்ணணும், என்னோட லவ் சக்சஸ் ஆகணும், நான் இந்த தேர்வுல வெற்றி பெறணும், இந்த அரசு வேலை எனக்கு கிடைக்கணும், இந்த கம்பெனில வேலை கிடைக்கணும், இப்படி ரொம்ப நாள் ஆசைகள் நிறைவேற போகுது. பல பாராட்டுக்களை இந்த காலகட்டத்துல உண்மையா நேர்மையா ஆன்மீக பலத்தோடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தோம்னா கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் இந்த ராசியில வருது. குடும்பத்துல இருக்கிறவங்க, இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க சாதாரணமா எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுங்கள். எதையுமே அலட்சியப்படுத்துனீங்க அப்படின்னா சில பிரச்சனைகளை தடுக்கிறத நிறுத்திடுவீங்க, இல்லைன்னா வாய்ப்புகளை தட்டி கழிச்சிடுவீங்க. எதையுமே அலட்சியப்படுத்தாம நிதானமாக செயல்படுங்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும். பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவு உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து விடுறது நல்லது, குடும்பத்திலையும் வேலையிலையும் தொழிலையும். அதுபோல பெண்கள் சமாச்சாரத்துல என் அன்பு கார்த்திகை நட்சத்திர நண்பர்கள் இரண்டு மூன்று நான்காம் பாதத்துல இருக்கிறவங்க தலையிடவே தலையிடாதீங்க. அதுபோல ஆண்கள் விஷயத்துல எச்சரிக்கை முக்கியம். அடுத்த ரோகிணி நட்சத்திர நண்பர்கள் இந்த காலகட்டத்துல எடுத்த காரியத்தை முடிப்பீங்க. விரோதிகள் நண்பர்கள் ஆவார்கள், நண்பர்கள் விரோதிகள் ஆவார்கள். எச்சரிக்கை முக்கியம். மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்கும், மறைமுக துரோகங்கள் வலுப்பெறும். நிதானமா இருக்கிறது நல்லது. நிதானமா இருந்து செயல்பட்டீங்க அப்படின்னா உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. அதே போல துரோகங்கள் நிறைய நடக்குதா, கஷ்டங்கள் நிறைய வருதா, மன சோர்வு அடைகிறீங்களா, ஆன்மீக பயணத்துல போயிட்டே இருங்க. ஈஸ்வரன் கோவிலுக்கு போங்க, சிவன் கோவிலுக்கு போய் நல்லா தீபம் ஏற்றி வணங்கி விட்டு வாருங்கள். மனசு திருப்தியா இருக்கும். கடன் பிரச்சனையில எச்சரிக்கையா இருக்கணும். கடன் விவகாரங்களை சரியாக கையாளுங்கள். அதுபோல உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகாரிகளுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நேர்மையாக இருக்க வேண்டியது அவசியம். நேர்மையா இருந்துட்டீங்க அப்படின்னா Sukra Bhagavan உங்களை தூக்கி விடுவார். அடுத்து பார்த்தோம்னா மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள். இந்த நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்கள் இந்த காலகட்டத்துல தொழில் வியாபாரத்துல இருக்கிற போட்டியெல்லாம் குறைஞ்சு நான் தான் ராஜா அப்படின்னு நிற்பீங்க. குடும்பத்துல சந்தோஷம், சொர்க்கத்தை அனுபவிப்பீங்க. அதுபோல மனைவி கணவன் ஆலோசனைய பொறுத்து கேளுங்க, காது கொடுத்து கேளுங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. பயணங்கள் மூலியமா நல்ல லாபம் கிடைக்கும். பயணங்கள் எச்சரிக்கையோடு பயணிக்க வேண்டியது அவசியம். மேலதிகாரிகளால கொஞ்சம் தடைகள் சந்திப்பீங்க. ஆனாலும் நிதானமா நடந்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். Sukra Bhagavan உங்களை பார்த்துப்பார். அதுபோல இந்த Sukra பகவானை நம்ம நம்ம வழிக்கு கொண்டு வரணும், அவருடைய அருள் நமக்கு முழுமையா கிடைக்கணும் அப்படின்னா இந்த வீட்டுல இதெல்லாம் செஞ்சே ஆகணும். எந்த வீட்டுல ஒரு பெண்ணுக்கு மதிப்பு கொடுக்கப்படுகின்றதோ, எந்த வீட்டுல ஒரு பொண்ணு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்களோ அந்த வீட்டுல லட்சுமி தேவி குடியிருப்பார். எந்த வீட்டுல சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கிழங்கு, குங்குமம், தண்ணீர் இதெல்லாம் கொடுக்கிறாங்களோ அந்த வீட்டுல சகல சௌபாக்கியங்களும் சந்தோஷங்களும் நிலைத்திருக்கும். எந்த ஒரு வீட்டுல காலையில சுப்பிரபாதமும் மாலையில சகஸ்ரநாமமும் ஒலிக்கிறதோ, ஏதாவது ஒரு சுப்பிரபாதம் ஏதாவது ஒரு சகஸ்ரநாமம் ஆடியோ மூலியமா ஒலிக்கிறதோ அங்கு அஷ்டலட்சுமிகள் குடியேறுவார்கள். அதுபோல ஏழைகளுக்கும் ஊனமுற்றோருக்கும் முடிந்த வரைக்கும் தர்மம் செய்யுங்கள். உங்களை தேடி லட்சுமி தேவிகள் பணம், சந்தோஷம், சுகங்கள், சொர்க்கமே உங்களை தேடி வரும். அதுபோல வீட்டுல நெல்லிக்காய் மரம் இருந்தா ரொம்ப நல்லது. லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். எந்த ஒரு தீய சக்திகளையும் அண்ட விடாது. அதுபோல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சண்டையாக சச்சரவுகளாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் துரத்தி விட்டு அன்பும் பண்பும் பொருளும் பாசமும் வளமும் அந்த வீட்டுல அதிகரிக்கும். காலையில எழுந்த உடனே உள்ளங்கைய பாருங்க, கோவில் கோபுரத்தை பாருங்க, பசுமாட்டை பாருங்க. அது மட்டும் இல்ல, தெய்வ வழிபாட்டிற்கு உரிய நாள் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. Sukra பகவானுக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்ல, குறிப்பா மகாலட்சுமியை வழிபடுவதும் சுக்கிரனை வழிபடுவதற்கு சமம். மகாலட்சுமி யாரு? செல்வ வளங்களுக்கு சொந்தக்காரர். Sukra Bhagavan யாரு? சுகபோகங்களுக்கு சொந்தக்காரர். ரெண்டுமே நம்ம வீட்டுல வரணும் அப்படின்னா மகாலட்சுமிய கும்பிட்டாலும் Sukra பகவானை கும்பிட்டாலும் நம்ம வீட்டுக்கு செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்ல, இன்னொருத்தர் இருக்காரு, குபேரன். நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் குபேரன். இந்த சுகத்தை அனுபவிக்க அவரும் நமக்கு மிக முக்கியமானவர். அந்த பொறுப்பை எல்லாம் பார்த்து கொண்டிருப்பவர் தான் Sukra Bhagavan. இப்ப லட்சுமி தேவி, குபேரன் இவர்கள்லாம் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா அதுக்கு மனசு வைக்கணும், Sukra Bhagavan தான் மனசு வைக்கணும். சுக்கிரனுடைய அருள் பெற வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை நம்ம முன்னாடியே சொன்னோம், இப்பவும் இதை தான் சொல்றோம். குபேரனும் லட்சுமியும் நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமானவர்கள். எந்த வீட்டுல ஊறுகாய் இருக்குதோ அந்த வீட்டுல தரித்திரம் இருக்காது அப்படின்னு சொல்றது ஐதீகம். ஏன் அப்படின்னா குபேரனுக்கு ஊறுகாய் மிகவும் பிடித்த உணவு. நம்பிக்கை உள்ளவர்கள் ஊறுகாயை எப்பொழுதுமே வச்சுக்கோங்க வீட்டுல. ஏதாவது ஒரு ஊறுகாய் இருக்கிறது நல்லது. குபேரனுக்கு பிடித்த உணவு ஊறுகாய். அதே சமயத்துல நெல்லிக்காய் லட்சுமிக்கு பிடித்த கனி. அதனால நெல்லிக்காய் ஊறுகாய் இருந்தா மிகவும் நல்லது. இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வேணும்னா Goodbaby இவங்கள்ட்ட இருக்கு, கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இது உணவுக்கும் ருசியா இருக்கும், ஆன்மீகத்துக்கும் சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதுபோல லட்சுமி தேவிக்கு பிடிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், சுமங்கலிகள், பூரண கும்பம், மாவிளை தோரணம், வாழை இலை, திருவிளக்கு, வெற்றிலை, தீபம், பசு, கண்ணாடி, யானை, உள்ளங்கை, இன்னும் பல பிடிக்கும். அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுபோல இந்த மந்திரம் தீபமேற்றி வழிபடும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மகாலட்சுமி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏகி ஏகி சர்வ சௌபாக்கியமே தேகி ஸ்வாக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அற்புதங்களை உங்க வாழ்க்கையில நடத்துவார்கள் Sukra Bhagavanum மகாலட்சுமியும் குபேரனும். சரி, இப்ப இந்த கடைசி விஷயத்துக்கு வருவோம். இந்த கார்ல நடந்த சம்பவம் இருக்குல்ல, பக்கத்துல ஒருத்தவங்க தூங்கினா நமக்கும் அந்த தூக்கம் வந்துருமா அப்படின்னு. பல நேரத்துல நம்முடைய செயல்பாடுகள் நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களையும் தொத்திக்கொள்ளும். நாம எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாலே பக்கத்துல அதே மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அது அடுத்தவர்களால் வந்ததாக கூட இருக்கலாம். சுறுசுறுப்பான மனிதர்கள் அருகில் இருந்தால் அந்த சுறுசுறுப்பு நமக்கும் வந்துடும். சோம்பேறிகள் பக்கத்தில் இருந்தால் மெல்ல மெல்ல அந்த சோம்பேறித்தனம் நம்மளையும் ஒட்டிக்கும். இந்த லாஜிக் தான் அந்த தூங்குபவரை பக்கத்துல வச்சுக்கும் போது அந்த டிரைவருக்கும் தூக்கம் வருது அப்படிங்கிறது. நம்ம பக்கத்துல எப்படி இருக்காங்களோ, எந்த மாதிரியான மனிதர்கள் இருக்கிறாங்களோ அது மாதிரியான வைப்ரேஷன் தான் நமக்கு உருவாகும். சில பேர் கஷ்டங்களையே சொல்லிட்டு இருப்பாங்க, சில பேர் பிரச்சனைகளை பத்தியே சொல்லிட்டு இருப்பாங்க, சில பேர் அடுத்த குடும்பத்தை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் விபத்துகளை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் பணம் காசை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் தொழிலை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. இப்படி யார் நம்ம கூட இருக்கிறாங்களோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் நமக்கும் வரும். அதனாலதான் எப்பொழுதுமே நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினைச்சாலே நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் உங்க பக்கத்துல யார் இருக்காங்க அப்படிங்கிறது தான். வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை அடையணும் அப்படின்னா நீங்க பாக்குற விஷயங்கள் என்ன, பேசுற விஷயங்கள் என்ன, உங்க பக்கத்துல யார் இருக்காங்க, இதை பொறுத்து தான் உங்களுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் இருக்கும். உற்சாகமானவரா, சுறுசுறுப்பானவரா, நம்பிக்கையானவரா, விரக்தி, பிரச்சனை இந்த எண்ணம் கொண்டவரா, இடித்துரைக்க எடுத்து சொல்ல நல்ல மனிதர்களை தன்னுடைய அருகில் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. இதனாலே வீழ்ந்தவர்கள் பல பேர். கெட்டவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு, தீய எண்ணங்களை உடையவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு, விரக்தியை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. விரக்தியா அவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு வீழ்ந்தவர்கள் பல பேர் இந்த உலகத்துல. மிகப்பெரிய வணிக சாம்ராஜ்யங்களை ஆண்டவர்கள் தங்களுடைய பக்கத்துல இருந்த தவறான நபர்களால் வீழ்ந்திருக்கிறார்கள். ஏழைகளாக ஒருவேளை சாப்பாட்டுக்காக தவித்துக் கொண்டிருந்தவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வர சாம்ராஜ்யங்களை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் பக்கத்துல சுறுசுறுப்பானவர்கள், உற்சாகமானவர்கள், எனர்ஜியாக பேசுறவங்களாலே இவருடைய வாழ்க்கை முன்னேறி இருக்கும். அதனாலதான் உங்களுக்கும் உங்கள் வெற்றிக்கும் இருக்கும் தொடர்பை போலவே உங்களது அருகில் இருப்பவர்களுக்கும் அந்த தொடர்பு இருக்கு. லட்சியம் இல்லாதவங்களை நண்பர்களாக எப்பொழுதுமே ஏற்காதீங்க. லட்சியமும் அதை அடைய வேண்டும் அப்படிங்கிற துடிப்பானவர்களை தேடி நண்பர்களாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அருகில இருக்கிறவங்க உற்சாகமாக இருப்பதை போலவே உங்களை பார்த்து மற்றவர்களும் எழுச்சி பெற வேண்டும் என்று நினைத்து பாருங்கள். எல்லாரையும் ஊக்கப்படுத்துங்க. உங்க அருகில இருக்கிறவங்களை உற்சாகம் படுத்துங்க. கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க. இதைத்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. கொஞ்சம் கண்களை திறந்து பாருங்கள். உங்க பக்கத்துல இருக்கிறது யார்? நீங்கள் எதை அதிகமாக பார்க்கிறீர்கள்? எதை அதிகமாக விரும்புகிறீர்கள்? யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களை உற்சாகப்படுத்துபவைகளாக இருக்கட்டும். உங்களால் உற்சாகம் பெறுபவராக பெறுபவைகளாக இருக்கட்டும். தீதும் நன்றும் பிறர் தருவாரா. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.